இராமநாதபுரத்தில் மத்திய ஜவுளித்துறை அமைச்சகம் சார்பில் ராம்நாடு பனை ஓலை உற்பத்தியாளர் நிறுவனத்தில் உள்ள ஐம்பது பெண்களுக்கு இலவச பனை ஓலை கருவி தொகுப்புகள் வழங்கும் நிகழ்ச்சி. இராமநாதபுரத்தில் மத்திய ஜவுளித்துறை அமைச்சகம் துணை இயக்குனர் ஏ கே ரூப்சந்தர் அவர்கள் வழிகாட்டுதலின்படி ராம்நாடு பனை ஓலை உற்பத்தியாளர் நிறுவனத்தில் உள்ள ஐம்பது பெண்களுக்கு ரூபாய் பத்தாயிரம் மதிப்புள்ள இலவச பனை ஓலை கருவி தொகுப்புகள் மற்றும் இயந்திரங்களை ராமநாதபுரம் மாவட்ட முன்னோடி வங்கி மேலாளர், பரமக்குடி பாரத் ஸ்டேட் பேங்க் வங்கி முதன்மை மேலாளர், நாகர்கோவில் மத்திய ஜவுளித்துறை அமைச்சகம், ராம்நாடு பனை ஓலை உற்பத்தியாளர் நிறுவனத்தின் சேர்மேன் ஆகியோர் வழங்கினார்கள். இந்த நிகழ்ச்சியில் பனை ஓலை தயாரிக்கும் திரளான பெண்கள் கலந்து கொண்டு இலவச பனை ஓலை கருவி தொகுப்புகள் மற்றும் இயந்திரங்களை வாங்கி பயன்பெற்றனர்.